வணக்கங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட student Doctor Roshini civil service exams twenty twenty டூவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேஜஸையும் கிளியர் பண்ணி all India rank seven fifty four வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஃபெலிசிட்டேஷன் ஃபங்க்ஷன் தான் இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணோம். ஸோ அவங்க வந்து இந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சங்கர் ஐஏஎஸ் அகாடமி கோயம்புத்தூரில் ஜிஎஸ்பிசிஎம் ப்ரோக்ராமில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட கண்டினியூஸ் எஃபர்ட், அவங்களோட பேரண்ட்ஸோட சப்போர்ட் இதெல்லாம் போக மெடிக்கல் ப்ரொஃபஷனையும் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த எக்ஸாம்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கிளியர் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Yazhini ma'am, and thank you all at Sankars. நான் சார் சொன்ன மாதிரி two thousand and nineteen G S P C M batch Sankars I A S Academy கோயம்புத்தூரில் ஜாயின் பண்ணேன். ஆக்சுவலி அதுக்கப்புறம் கோவிட்னால ரொம்ப பிரேக் இருந்தது two thousand and twenty two thousand and twenty one. அதுக்கப்புறம் இப்போ தான் திருப்பி two thousand and twenty three attempt வந்து எடுத்து இப்போது prelims, mains and interview clear பண்ணி all India rank seven four fifty four எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல், நான் ஒரு ஃபுல் டைம் டாக்டர். அதனால நிறைய சேலஞ்சஸ் இந்த எக்ஸாமுக்கு எனக்கு இருந்தது. பட் அதுலேயும் எல்லாத்துலேயுமே அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அதுதான் முக்கியமாக I felt. And time எனக்கு இருக்கிற டைமை மேனேஜ் பண்ணி கோர் சப்ஜெக்ட்ஸை கரெக்டாக படித்து நைட்லேயோ இல்லை மார்னிங் ஏர்லி மார்னிங்லேயோ இருந்து படித்து அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணி ஒர்க்குக்கு இடையில வந்து test, micro test and answer writing எல்லாமே பண்ணி எஃபர்ட்ஸ் எடுத்து தான் actually I cleared it in this attempt. And I really feel thankful and I feel so blessed because இதை நிறைய எஃபர்ட் எடுத்து அதை எஃபர்ட்டுக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சதுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். And special thanks to Sankars I A S Academy because like two thousand and நைன்டீனில் என்னோட அந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து சங்கர்ஸில் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் I told like ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலை because of Covid. But அந்த ஃபவுண்டேஷனில் தான் நம்ம அந்த நம்ம மாடர்ன் ஹிஸ்ட்ரி இல்லை பொலிட்டி எக்கனாமி அதெல்லாம் அந்த பேஸ் எனக்கு கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணிட்டு ஆனால் இந்த இது இந்த இதுலேயும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் I reach the stage. And Sankars has been my pillar in interview mentorship as well, especially Arun sir கூடயும் சைலேஷ் சார் அந்த அவங்களோட எல்லாமே மென்டர்ஷிப் ப்ரோக்ராம்லையும் ஜாயின் பண்ணி அதில் இருந்தும் I had got like lots of inputs and help. அப்போது அதனால சங்கர்ஸுக்கு my help, my my thanks, and to Yazhini ma'am also, and for everybody at Sankars my thanks. And uh, for every other aspirant like two thousand twenty-four and two thousand twenty-five attempts இருக்கிறவங்களுக்கு uh, all the best. Understand the demand of the exam and give your best so that you can crack it uh, well. Thank you.
ஆக்சுவலி இந்த இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இதில் மூணு ஸ்டேஜஸ் இருக்குது. ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், அது மாதிரி இன்டர்வியூ. அதில் ப்ரிலிம்ஸோட டிமாண்ட் வந்து மெயின்ஸில் இருந்து வெ வித்தியாசமாக இருக்கும். டிமாண்ட்னு நான் மென்ஷன் பண்ணது அந்த ப்ரிலிம்ஸோட சிலபஸில் நிறைய ஃபோக்கஸ் சிலபஸ் இருக்குது. அப்போ அவ அந்த சிலபஸில் நம்ம கொஸ்டின்ஸ் ஒரு எடுத்து எடுத்து அந்த கொஸ்டின்ஸை நம்ம ப்ராப்பராக அனலைஸ் பண் பண்ண பண்ணணும். Because அந்த கொஸ்டின்ஸ்லேயே அவங்க என்ன கொஸ்டின் நம்ம கிட்ட கேட்டிருக்கோ அந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் நம்ம கொஸ்டின் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சர் நம்ம கொடுக்கணும். Because இந்த prelims like three four options are there. அந்த ஃபோர் ஆப்ஷன்ஸும் மோர் ஆர் லெஸ் ஈக்குவலாக மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த எந்த கொஸ்டின் நம்ம கிட்ட கேட்டிருக்கோ அந்த கொஸ்டின் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஆன்சர் கொடுக்கறதுக்கு தான் ப்ரிலிம்ஸுக்கு நமக்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி மெயின்ஸில் பார்த்தேன்னா மெயின்ஸில் நிறைய கிரிட்டிக்கல் வேர்ட்ஸ் இருக்குது. சில கொஸ்டின் வந்து அனாலிசிஸாக இருக்கும், சிலது வந்து கிரிட்டிக்கலி அனாலிசிஸாக இருக்கும், சிலது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும், டிஃபைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதை எந்த கொஸ்டின் எந்த மாதிரி கொஸ்டின் தான் நம்ம கிட்ட கேட்டிருக்கோ அந்த அதோட டிமாண்டை பார்த்து, அதுதான் நம்ம டிமாண்ட்னு மீன் பண்ணுறது. அந்த டிமாண்டை பார்த்து என்ன நம்ம கிட்ட கேட்டிருக்கோ அதான் கொஸ்டின் ஒரு two or three minutes analyse பண்ணி தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். இதுதான் இன்டர்வியூ ஸ்டேஜ்லையும். இன்டர்வியூ ஸ்டேஜ்லையும் நம்ம கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டிருக்கோ அதில் அவங்க என்ன ஆன்சர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோ அது நம்ம ஒரு ஒரு டூ மினிட்ஸ் நம்ம திங்க் பண்ணி அதோட ஒரு ப்ராப்பர் ஆன்சர் கொடுத்துருந்தானா like all these three stages can come in hand நான் நினை நினைக்கிறேன்.